கொடுத்தால் உயர்வு. Praise the Lord. வாரியிறைத்தான், ஏழைகளுக்கு கொடுத்தான், அவனுடைய நீதி என்றென்றைக்கும் நிற்கும், அவன் கொம்பு மகிமையாய் உயர்த்தப்படும். திருப்பாடல் 112:9. ஆம் அன்பானவர்களே, உண்மையான கிறிஸ்தவர்கள் கிறிஸ்துவின் மனதுருக்கத்தை பெற்றவர்களாக இருக்க வேண்டும். ஏழைகளுக்கு இறங்குகிறவன் தேவனுக்கு கடன் கொடுக்கின்றான். அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். நீதிமொழிகள் 19:7. ஏழைகளுக்கு இறங்குகிறவர்கள் ஒரு பொழுதும் துன்பமடையார். பணம் அதிகமாயிருந்தும் வியாதியினாலும் பிரச்சனைகளினாலும் துன்பப்படும் பணக்காரனை விட ஏழைகளுக்கு உதவி செய்து பணபலன் இல்லாதவன் எல்லா விதத்திலும் சந்தோஷமாயிருப்பான் என்பது நிதர்சனமான உண்மை. இறைக்கின்ற கிணறு ஊறும், இறையாத கிணறு நாறும் என்பது நம் ஊர் பழமொழி. உன்னால் நன்மை செய்ய கூடுமாயின் தேவைப்படுபவர்க்கு அந்த நன்மையை செய்ய மறுக்காதே. அடுத்திருப்பார் உன்னிடம் கேட்கும் பொருளை நீ வைத்து கொண்டே போய் வா, நாளைக்கு தருகிறேன் என்று சொல்லாதே என்று நீதிமொழிகள் 3:27 மற்றும் 28 வசனத்தில் வாசிக்கின்றோம். மேலும் தன் கண்களை ஏழைக்கு விளக்குகிறவன் சபிக்கப்பட்டவன். நீதிமொழிகள் 28:27 கூறப்பட்டுள்ளபடி நம்மிடம் உதவி செய்வதற்கு வசதிகள் இருந்தும் நாம் செய்யாமற் போனோம் என்றால் அது பாவம் மட்டுமல்ல, சாபம் என்றும் சொல்லப்படுகின்றது. என்னதொரு கடினமான வார்த்தை! சாபம் என்று ஒன்று நம்மில் காணப்பட்டால் நம்மால் வாழ்க்கையில் உயரவே முடியாது. நம்மிடம் இருக்கும் வசதி ஆண்டவர் கொடுத்தது. அவர் நம்மேல் தயை கூர்ந்து நமக்கு வசதிகளை கொடுக்காவிட்டால் நாமும் மிகுந்த ஏழ்மை நிலைமையில்தான் இருப்போம். அதனால் ஆண்டவருக்கு நம் வசதிகளுக்காக நன்றி சொல்ல வேண்டும். அதை செயல்களிலும் காட்ட வேண்டும். எப்படி? நமக்கு கீழிருக்கும் ஏழ்மை நிலைமையில் இருப்பவர்களுக்கு உதவி செய்வதின் மூலம்தான். நம்மில் அநேகர், நானே ஒரு ஏழை, கடன் வாங்கி சாப்பிட்டு கொண்டிருக்கின்றேன், நான் எப்படி மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும் என்று சொல்வதை நாம் கேட்கின்றோம். ஆனால் இந்த ஏழை விதவை போட்ட 2 காசுதான் பெரிய காணிக்கை. மார்க்கு 12:41 முதல் 44 வரை என்று சொல்வதிலிருந்து ஏழைகளுக்கு உதவுவதற்கு சாக்கு போக்கு நாம் சொல்ல ஆண்டவர் ஒரு காலும் விரும்பவில்லை என்பதை தெரிந்து கொள்ளலாம். இங்கிலாந்தில் ஒரு சிறுவன் கிறிஸ்துமஸ் திருப்பலி கண்டுவிட்டு கடும் குளிரில் வீட்டிற்கு வந்து கொண்டு இருந்தானாம். அப்பொழுது ஒரு பஸ் நிறுத்தத்தில் வயதானவர் ஒருவர் குளிரில் நடுங்கிக் கொண்டிருப்பதை பார்த்து தன் கோட்டை கழற்றி அவர் மேல் போத்திவிட்டு குளிரில் நடுங்கியபடி தன் வீட்டில் வந்து படுத்தானாம். அப்பொழுது அவன் கனவில் இயேசு தோன்றினாராம். அச்சிறுவனுக்கு ஒரே ஆச்சரியம். ஏனென்றால் இயேசு அணிந்திருந்தது அச்சிறுவனின் கோட்டை. ஆம், எதை நாம் ஏழைகளுக்கு செய்தாலும் நாம் ஆண்டவருக்காக செய்கின்றோம் என்று விசுவசித்து செய்தால் நமக்கு கிடைப்பது பல மடங்கு பிரதிபலன். ஏழைகளுக்கு கொடுப்பதின் மூலம் ஆண்டவருக்கு கடன் கொடுத்தால் ஆண்டவர் 1000 ரூபாயா திரும்பி தருவார்? யோசித்து பார்ப்போம். நமது திருமணங்களிலும் திருமண நாட்களிலும் பிறந்த நாள் விழாக்களிலும் உடைகளிலும் விருந்துகளிலும் பணத்தை செலவழிப்பதை விட்டுவிட்டு அந்த பணத்தை ஏழைகளுக்கு உதவ முன் வருவோம். வலக்கை செய்வதை இடக்கை அறியாமல் செய்வோம். நம் அந்தரங்கத்தை பார்க்கக்கூடிய நம் தேவன் நம்மையும் நம் பிள்ளைகளையும் வெளியரங்கமாக உயர்த்துவார் என்பதில் சந்தேகமே இல்லை. ஆகவே சாக்கு போக்கு எதுவும் செய்யாமல் நமக்கு திராணி இருக்கும் பொழுதே நமக்கு கீழிருப்பவர்களுக்கு, ஏழ்மை நிலையிலுள்ளவர்களுக்கு உதவி செய்ய முன் வருவோம். அதன் மூலம் ஆண்டவரை நாம் மகிழ்ச்சிப்படுத்துவோம். ஜெபம் செய்வோம். அன்பின் இறைவா, நீர் எமக்கு கொடுத்திருக்கிற வசதி வாய்ப்புகளுக்காக நாங்கள் உமக்கு நன்றி கூறுகின்றோம். நீர் மகிழும்படியாக உமது மக்களாகிய ஏழைகளுக்கு எங்களால் ஆன உதவிகளை மனமுவந்து செய்ய தேவையான மனதை எங்களுக்கு கொடுக்க வேண்டி உம்மை மன்றாடுகின்றோம். ஆமேன்.